உனக்கெல்லாம் குளிரவே குளிராதாடா? ஆஹாவா? எனக்கெல்லாம் முடியலடா சாமி. நானும் கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன். தண்ணியில் ரொம்ப நேரம் நின்றுட்டல்ல அன்னைக்கு. ஏய், மண்டலம் இருக்கதான்டா செய்யுது. என்னம்மா? அப்பம்மா நாளைக்கு அம்மா அங்கே போயிட்டு வந்துருவாள்ல, நாளை கழிச்சு போடுவோம்மா. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. எனக்கு தெரியுமா? அப்பா, பேக் பெயின் ஓவரா இருக்கு. பையன் வேணுமா சித்தி? கொன்னே போடுவேன் உன்னை அப்படிங்குது கருணை சித்தி. யாரோ இருக்கிறீங்க, ஒரு லைக்கை போடலாம், ஒரு கமெண்ட்டை போடலாம். சைலண்டாக பார்க்குறீங்க பாருங்கள். சாம கிடக்கும். இல்லாட்டி நெஞ்சு வேற வலிக்குதுமா வலிக்குதுமா. நாளைக்கு சித்தி அண்ணாத்தா கடை வரைக்கும் வருவா. இந்த பையன் மட்டும் எந்த தங்கடா உடஞ்சிருக்கும், ரெண்டு பை வெடிச்சிருக்குமா. பையன் மட்டும் கொண்டு போய் பேக் பெயின் தான் ஓவராக இருக்கு. நீ தம்பியும் ஒரு பெட்ஷீட்டை மூடிட்டு எனக்கு ஒரு பெட்ஷீட் தாங்களேன். ரொம்ப வலிக்குது இடுப்புலாம்.
ட்ரெயின் டைம் பார்க்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். பாரதி ஹாய், வணக்கம், வாங்க. ஏதாவது ஒரு பெட்ஷீட் தாடி அம்மாக்கு. தம்பிக்கு ஒரு பெட்ஷீட்டை முடியும். அந்த பெட்ஷீட் மேலே டவலை போட்டேன், எடுக்க முடியாது. அப்பா. இல்லை, பிள்ளையே மூடல. அது என்னத்துக்காவும் பிள்ளை பிச்சிரும் பிச்சு. ஐயோ, அதுக்கு அப்போ எனக்கு கூட பெட்ஷீட் வேணாம், பாவம் அது. அம்மா, லைட்டாக ஃப்ரிட்ஜு சுவிட்சை போட்டு பார்ப்போமா, நேரம் ஆகட்டுமா? சரி, பின்னால் தண்ணி இதாயிரும், அப்புறம் அதை வேறு க்ளீன் பண்ணணும். இன்னைக்கு வீடு கழுவி விளக்கு விளக்கி இவ்வளோ நேரம் வேலை பார்த்தது, ஏதோ குளிர் மாதிரி வந்துடுச்சு.
கையை பிடிக்க இடுப்பு சொல்லுவ கூட இருக்க சொல்லுவேன். கீழே பொண்ணு வாடகைக்கு போன சீட்டு.
ஆரஞ்சு கலர் நியூஸ் பேப்பர் கிடைக்கலையோல, என்ன செய்ய? கேலண்டர் இருக்குல்ல, இந்த கேலண்டர், மந்த்லி கேலண்டர் உண்டுல்ல, அது வாங்க முடியுமா? என்னம்மா, அவர் வச்சிருப்பார்லாமா? ஒரு வெளியில் வெளியில் தூக்கி போட்டு விளாண்டு கிடந்தாம்ல தம்பி, அது பாரு. அது ஒரு பேப்பர் கிடைச்சா, ஐயோ ஆத்தா, அது ஒரு பேப்பர் கிடைச்சாலும் போதும். நீ கொண்டு போனா நீ தொலைச்சிடுற, அவன் கொண்டு போனா அவன் தொலைச்சிடுறான். உங்க அப்பா கொண்டு போச்சுன்னா உங்க அப்பா பாத்திரத்தை அங்கேயே போட்டுருவாங்க. டிஃபன் பாக்ஸ் பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸாக இருக்குது, நான் கொண்டு போகிற மாதிரி இல்லை. அங்கே ஹோட்டலும் கிடையாது.
வரணும்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். பஸ்ஸில் வரதா இருந்தால் நமக்கு உடம்பு ஒத்துக்காது. லைக் மட்டும் கிடக்கு, கமெண்டை காணும். காலையில் எழுந்து லைட்டாக வீடை பெருக்கி விட்டுட்டு குளிச்சுட்டு விளக்குக்கு பொட்டு வச்சு விட்ருன்னு. அம்மா போகிறதுக்குள்ளேயும் சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும். சீ, காய்ச்சல் அடிக்கல அவனுக்கு. வாய வாய பொழக்க.
கொட்டாவி ஆகுது.
வாங்க ராஜேஷ், welcome. அந்த பிளாக் கலர் பர்ஸை தான் கொண்டு போகணும். அதில் தான் சார்ஜர் போட்டு கொண்டு போக முடியும்.
அடி மீது அடி வைத்து.
என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிடுச்சோ, என்னென்னமோ நான் நினச்சி பயந்தே போனேனோ, பார்த்து பல நாளாச்சோ என் நினப்பு வந்துருச்சோ, என்ன கடைசியா பிறந்ததால குட்டி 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 மயம் வந்து இருக்கேன் பேசாம கிடக்கிறேன். என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்ப வந்து படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே ஏன் ஆசை அம்மாவே, செல்லமாக வந்து இருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
அடுத்த புதன்கிழமை தர்சனு ஆச்சி இறந்த நாள். உனக்கு என்ன ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க? ஆ, ரைஸா?
ரைஸு.
புரியல.
கண்ணு.
அது என்ன செஞ்சு கொண்டு போகிற?
தெரியல மாமா எதுவும்.
எல்லாம் கண்ணு மாதிரியே ஒன்று வாங்கிமா
எங்க போய் வாங்குறது?
கடையில்.
எங்க போய் வாங்குறது?
எத்தனாந்தேதி?
21ஆந்தேதி.
ஆன்லைனில் பார்ப்போமா மீஷோவில்?
ம்.
ஒன்று செஞ்சு கொண்டு வர சொன்னாங்களே, எப்படி?
ஆமாம், செஞ்சு கொடுத்தேன்.
செஞ்சு கண்ணு எப்படிலாம் செஞ்சு கொண்டு போக முடியும்? செய்யக்கூடிய பொருளால் அது. ஆனால் செய்யணும்னு நினச்சா செய்யலாம். இனிய இரவு வணக்கம் ரேவதி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? ரொம்ப நல்லா இருக்கேன். மூலிகை தென்றல், மூலிகை தேடல், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு, சாரி சாரி சாரி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? Welcome welcome. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. கேட்டால் நீங்கள் நான் லைவ் வரலன்னு என்ன சொல்கிறீங்க? அப்படி தானே? நானும் நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர். என்ன ஸ்பெஷல்? எவ்வளோ தூக்கம் வருது.
சவுண்டை பற்றியா? அக்கா தர்சன் மச்சான் எப்படி இருக்கார் அக்கா? தர்சன் நல்லா இருக்கான், அவங்களும் நல்லா இருக்காங்கப்பா. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எந்த ஊர் மூலிகை தேடல் நீங்கள்? கேமரா ஆஃப் பண்ணிக்கிட்டா. வீட்டு வேலை பார்த்து ரொம்ப டயர்டு இன்னைக்கு. அதான் ஃபேஸ் காமிக்காமல் லைவ் இருந்தாலும் அப்படியே காமிச்சிட்டாலும் அப்படின்லாம் உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடும். என்ன பண்ணுறது? சட்டியில் இருக்கிறது தானே ஆப்பில் வரும். அரியலூர், okay okay. தங்கம்மா, தங்கம்மா, நீச்சு விட்றா, பேக் பெயின் ஓவராக இருக்குடா. எங்கள் வீட்டில் அனைவரும் நலம் அக்கா. சூப்பர். கொண்டா, கை கொண்டா.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் வீட்டில்
கிளி கூட்டம்.
ஜெகதீஷ் அம்மா வாரேன்னாங்க. நான் கேட்கவே இல்லை. இல்லை,
ம்.
கோயிலுக்கு
ம்.
போகும்போது என்னையும் கூட்டு போங்க. நான் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன்.
ம்.
தண்ணி வந்துருச்சா, வேலை பார்த்துட்டே இருந்தேன், மறந்துட்டேன்.
ம்.
ஏய்.